ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் முப்பதாவது நாள் பாட வேண்டிய முப்பதாவது பாசுரத்தையும், திருப்பாவையினுடைய முப்பதாவது பாசுரத்தையும், திருப்பள்ளி எழுச்சியினுடைய பத்தாவது பாடலையும் இன்றைக்கே நாம் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் இருக்குது. அதனால் இந்த இருபத்தி ஒன்பதாவது நாள்லேயே இந்த முப்பதாவது பாசுரம், பத்தாவது திருப்பள்ளி எழுச்சி பாடல் ரெண்டையுமே நாம் இன்றைக்கே பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய முப்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயழையார் சென்றிறைஞ்சி அங்கம் பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருப்பாவையினுடைய நிறைவு பாசுரம் முப்பதாவது பாசுரம் இது. அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்கின்ற அரக்கனை கொன்ற கேசவனும் ஆகிய கண்ணனே, சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன்கள் எல்லாம் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்துடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழிலே முப்பது பாடல்களோடு பாடி பாமாலை தொடுத்திருக்கின்றாள். இதனை படிப்பவர்கள் எல்லோருமே உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்திற்கு அதிபதியுமாகிய திருமாலின் ஆசையுடன் எங்கு சென்றாலும் செல்வச் செழிப்போடு இன்பமுடன் வாழ்வார்கள் அப்படின்னு இந்த நிறைவு பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த முப்பது பாடல்களையும் தப்பாமல் பாராயணம் பண்ணி பெருமாளை வழிபாடு செய்கிறவங்க இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் சரி அங்கே அத்தனை இன்பங்களையும் பெற்று இன்பத்தோடு வாழ்வார்கள் அப்படின்னு ஆசி வழங்குறாங்க கோதையாண்டாள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய பத்தாவது பாடல். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோமானா, திருப்பெருந்துறையிலே வசிக்கின்ற எம்பெருமானே சிவபெருமானே, இந்த பூமியிலே பிறந்த அடியவர்கள் எல்லாருமே சிவனாலே ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். ஆனா நாம பூமியிலே பிறக்காத காரணத்தினாலே வீணாக நாளை போக்குகின்றோம் அப்படின்னு சொல்லி திருமாலும் பிரம்மாவும், அவரது உந்தி தாமரையிலே பிறந்த மலரவனாகின்ற அந்த பிரம்மாவும் வருத்தம் வருத்தம் அடைகின்றார்களாம்.
மனுஷனாக பிறந்திருந்தா நாமும் பூமியில் பிறந்திருக்கலாம். பூமியில் மனுஷனாக பிறந்திருந்தா திருப்பெருந்துறையில் வசிக்கின்ற சிவபெருமானை நாமளும் வணங்கியிருக்கலாம், சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கலாம்னு வருத்தப்படுறாங்களாம். அதனால் நீ உண்மையான கருணையோடு இந்த உலகத்திற்கு வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாக இருக்கின்றாய், எவருக்கும் கிடைக்காத அமுதமே பள்ளி எழுந்தருள்வாய் அப்படின்னு நிறைவு செய்கின்றார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முப்பத்து முக்கோடி தேவர்கள் வானவர்கள் அத்தனை பேருக்குமே, சிவகணங்கள் யாருக்குமே, பிரம்மா திருமால் யாருக்குமே காண முடியாத ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக விளங்குகின்ற எம்பெருமான் சிவபெருமான் நமக்காக நாம் இந்த பூமியில பிறந்து அவனை வணங்குறோம் அப்படிங்கிறதுக்காக அடியவருக்காக வந்து நமக்கு நம்மை ஆட்கொள்ளுகின்றார் இல்லையா? அப்பேற்பட்ட பெரும் கருணையை பெற்று இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழலாம். மார்கழி மாதத்தின் இந்த இருபத்தி ஒன்பது நாட்களிலுமே திருப்பாவையினுடைய இந்த முப்பது பாசுரங்கள், திருவெம்பாவையினுடைய இருபது பதிகங்கள், திருப்பள்ளி எழுச்சியினுடைய இந்த பத்து பாடல்கள், இவை அத்தனையையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த இருபத்தி ஒன்பது நாட்களிலும் எம்பெருமான் கண்ணபிரானையும் எம்பெருமான் சிவபெருமானையும் நினைத்து நினைத்து உருகி வழிபடுவதற்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன். உங்களுடன் பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த நேரம் எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.